இன்னும் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுல எங்களுக்கு டவுட் இருக்குது, சிலதுக்கெல்லாம் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி சொல்லுன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கெல்லாம் இன்றைக்கி என்ன ரேட் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருந்தீங்க, பெட்ஷீட்கெல்லாம் எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பெட்ஷீட் பார்த்தீங்கன்னா மொந்தமாக தான் இருக்குதுங்க, அடிக்கிறது மெதுவாக தான் அடிக்கணும். அதனால நீங்கள் பெட்ஷீட்டுக்கு பார்த்தீங்கன்னா தாராளமாக பார்த்தீங்கன்னா 30 ரூபா வாங்கலாங்க. அடுத்தது பெட்டோட விரிப்புங்க, அது ரொம்ப லாங்காக தான் இருக்கும், நீளமாக இருக்கும். சின்னது வந்ததுன்னா நீங்கள் அதே 30 ரூபா வாங்கிக்கோங்க. இதே பெரிய பெட் விரிப்பு வருது அப்படிங்கும்போது நீங்கள் அடிச்சுட்டு மடிக்கவே லேட் ஆகும். அதனால தாராளமாக 50 to 60 ரூபா நீங்கள் பெட் விரிப்புக்கு வாங்கிக்கலாங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா தலகாணிக்கு அந்த கவர் கூட அடித்து தர சொல்லி கேட்குறாங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. 20 ரூபா 25 ரூபா தாராளமாக அதுக்கும் வாங்கிக்கலாம். ஏன்க்கா இது இத்தனோடு அடிக்கிறதானே, இதுக்கு ஏன்க்கா இவ்வளோவே அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமரே கேட்பாங்க. ஏன்னா நான் சின்ன வேலையாக இருந்தாலும் பாபினில் நூல் சுற்றணும், நூலை மாற்றணும், எடுக்கணும், எல்லா வேலையுமே செய்யணும். இப்போ ஆரி ஒர்க்கே கொடுக்குறேன்னா நீங்கள் ஹெவி ஒர்க் போட்டாலும் சரி, சிம்பிள் ஒர்க் போட்டாலும் சரி, காட்டில் ஃபிட் பண்ணுற டைமிங் ஒன்று தானே. அதனால் அந்த ஃபிட் பண்ணுற டைமிங் கூட நம்ம டைமிங் கணக்கில் தான் வரும். அந்த மாதிரி தாங்க சின்ன வேலையாக இருந்தாலும் செய்கிறோம் இல்லையா. அதனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே விலைவாசி ஏறி போச்சு. 20 ரூபாய்க்கு கம்மியாக நீங்கள் எதுக்குமே வாங்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லுங்கி வேஷ்டியை மூட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி வருவாங்க. இப்போ நீங்கள் ஒயிட் வேஷ்டி அப்படிங்கும்போது ரெண்டு சைடு மட்டும் மடித்து அடித்து கொடுப்பீங்க, அதுக்கு 20 ருபீஸ் வாங்குனீங்கன்னா ஓகே தாங்க. இதே லுங்கு வேஷ்டிங்கும்போது அதை ரெண்டையும் ஜாயின் பண்ணி மூட்டி அடித்து கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா 20 to 30 ரூபா நீங்கள் தாராளமாக கடை வாங்கலாங்க. கடையில் பார்த்தீங்கன்னா 30 to 40 ரூபா வாங்குறாங்க. இது இன்னும் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடையில் அர்ஜென்ட் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரேட் எக்ஸ்ட்ரா தாங்க வாங்குகிறோம். அதனால நீங்கள் வந்து அதுக்கும் ஒரு இது இருக்குங்க. இப்போ நீங்கள் ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, ஏன் அர்ஜென்ட்டுக்கு ரேட் அதிகமாக வாங்குகிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு வேலை நான் செஞ்சிட்ருப்பேங்க, அந்த வேலையை விட்டுட்டு உங்களுக்கு நூலை மாற்றி எல்லாத்தையும் ரெடி பண்ணி உங்களுக்கு அந்த ப்ளவுஸையோ ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணி கொடுப்போம். அப்போ அந்த எக்ஸ்ட்ரா அந்த டைம் அப்போ அர்ஜென்ட்டாக கையோடு உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது அதுக்கு கடைகளில் எக்ஸ்ட்ரா தான் வாங்குவாங்க. அதில் ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. நீங்கள் அதுக்கு வந்து ஏன் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்கன்னு யோசிக்காதீங்க. இப்போ ப்ளவுஸ் எல்லாம் ஆல்ட்ரேஷன் வேறு எங்காவது தைச்சிருக்காங்க அப்படிங்கும்போது கடைகளில் தைச்சி தரல, வீட்டில் கொண்டு வர்றாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ரெண்டு சைடு ஒரு அடி அடிச்சிங்க அப்படின்னா 20 ரூபா வாங்குங்க. இது எனக்கு மெஷர்மெண்ட்லாம் அளந்து பார்த்து அடிங்க அப்படின்னாங்கன்னா 30 ரூபா தாராளமாக வாங்குங்க. இன்னும் அதிகமாக வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கலாம். ஏன் அப்படின்னா நீங்கள் மெஷர்மெண்ட்டை அளந்து இதையெல்லாம் வச்சு பார்த்து வாங்குறதுனால நீங்கள் கண்டிப்பாக அந்த ரேட் வாங்கலாங்க. அதுக்கப்புறமா ஸ்லீவ் அட்டாச் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா ஸ்லீவ் அட்டாச் பண்ணிங்கனாலே 40 ரூபாய்க்கு கம்மியாக வாங்காதீங்க.
ஸ்லீவ் அட்டாச் பண்ணி பிடிச்சி கொடுங்க அப்படின்னாங்கன்னா 60 ரூபா தாராளமாக வாங்கலாங்க. கடைகள்ல எல்லாம் 80 ரூபாய்க்கு கம்மியாக ஸ்லீவ் அட்டாச் பண்ணி பிடிச்சி கொடுக்குறக்கு வாங்குறது இல்லை. அதனால் நீங்கள் ஸ்லீவ் அட்டாச் பண்ணி பிடிச்சி கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்னாலே நீங்கள் 50 to 60 ரூபா தாராளமாக வாங்கலாம். அதே மாதிரி கிட்ஸ் ட்ரெஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு அக்கா ரொம்ப பெருசாக இருக்குதுங்கக்கா, கிட்ஸு குட்டீஸ் ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது எந்த மாதிரி பிடிக்கிறீங்க? ஒரு அடி அடிக்கிறீங்கன்னா 20 ரூபா வாங்குங்க. இல்லை கொஞ்சம் அதிகமான வேலை பட்டு பாவாடையெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது டக் பிடிக்க சொல்கிறாங்க அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னுமே எக்ஸ்ட்ரா நீங்கள் டக் பிடிக்கிறதுனா அந்த குழந்தைகளோட ஏஜை பொறுத்து வாங்குங்க. குட்டி துணியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக டக் பிடிக்கிற மாதிரி இருக்குது, பெரியவங்களாக இருந்ததுன்னா பெருசாக பிடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் அதை பொறுத்து நீங்கள் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். எப்பவுமே ரேட் ஃபிக்ஸிங் அப்படிங்கிறது வேறு எதுவுமே இல்லைங்க, நமக்கான டைமிங் தாங்க. ஒரு துணி அடிக்கிறதுக்காக நீங்கள் எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறீங்கன்னு தான். ப்ளவுஸ் ஆகட்டும், நீங்கள் சுடிதார் ஆகட்டும், எந்த புது துணியாகட்டும், ஆல்ட்ரேஷன் பண்ணுற துணியாகட்டும், எதாக இருந்தாலும் நம்மளோட டைமிங் கணக்குக்கு தான் நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இன்னும் வேறு ஏதாவதுக்கு உங்களுக்கு ரேட் வந்து தெரியல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நிறைய பேர் ப்ளவுஸ் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு அதுக்கான டீட்டெயில் வீடியோவும் இன்னொரு வீடியோவாக லாங் வீடியோவாக உங்களுக்கு போடுறேங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.